தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்முடைய அரசியல் படுத்துதல் என்பது அனைவருக்குமானதாக இருக்க வேண்டும். நாம் தமிழர் என்று சொல்லும் பொழுது அது பத்து கோடி தமிழர்களையும் குறிப்பதாக இருக்கின்றது. இன்று பெரும்பான்மையான தமிழர்கள் விரும்பக்கூடிய சிறந்த கொள்கையும் கோட்பாடுகளையும் கொண்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி இயங்கி வருகின்றது. நாம் செய்யும் அரசியல் படுத்துதல் என்பது மாற்றுக் கட்சியில் உள்ள தமிழர்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். மாற்றுக் கட்சியில் உள்ள தமிழர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் நம்முடைய கொள்கை பரப்பு இருக்க வேண்டும். அதை விடுத்து தனிநபரை வசைப்பாடுவதால் நமக்கு கிடைக்கப் போவது ஒன்றும் இல்லை. தமிழ் தேசிய கொள்கையும் தமிழ் தேசியர்களால் முன்னெடுக்கப்படும் கோட்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் எந்த கட்சியாலும் எந்த காலத்திலும் முறியடிக்க முடியாது. நாம் இன்று நாம் தமிழராக பெரும்பான்மையானோர் ஒன்று திரண்டு விட்டோம் எம் இலக்கை நோக்கி. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நன்றி.